நல்ல கேள்வி கேட்டீங்க. Breast discharge mostly hormone imbalance, thyroid problem or sometimes மெடிசனோட side எஃபெக்ட்னால வரும். ஒயிட் ஆர் மில்கி டிஸ்சார்ஜாக இருந்துச்சு அப்படின்னா ஹை ப்ரோலாக்டின் அர்த்தம். எல்லோ, க்ரீன் ஆர் பஸ் மாதிரி உங்களுக்கு டிஸ்சார்ஜ் ஆச்சு அப்படின்னா அது இன்ஃபெக்ஷன். இல்லை எனக்கு பிளட் ஸ்டெயினாக டிஸ்சார்ஜ் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நான் சொல்ற ரெமெடியை உங்க ஃபுட்டோட இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. Flax seeds, sesame seeds, soya, leafy greens, broccoli, cabbage, walnut, almonds, அதுக்கப்புறம் பால் கூட மஞ்சள் போட்டு குடிங்க. இது கூட சேர்த்து நல்லா தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க, ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க.
முக்கியமாக junk food, excess caffeine, soft ட்ரிங்க்ஸை avoid பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்கிறேன். இது உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்குது, இல்லை ஒன் சைட் டிஸ்சார்ஜ் வித் பெயினோட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. நான் சொன்ன ஹோம் ரெமெடி ஃபுட் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் ரூட் காஸை கண்டுபிடிக்க கண்டிப்பாக டெஸ்ட் எடுக்கணும். இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.